Praise the Lord, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத நம்முடைய மா நேசர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூனால 6:30க்கு போட வேண்டிய வீடியோ, இன்னும் சொல்ல போனால் நெட்டு ப்ராப்ளம். ஸோ சரியான டயத்தில் வர முடியல. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழித்து இந்த ஜான் போனர்கேஸுங்கிற யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாயையான மாதங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் Bible ஸ்டடியாக சொல்லியிருந்தேன். உங்க எல்லாரும் போஸ்ட் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக மற்றும் அதர் சோசியல் மீடியா மூலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத நம்முடைய மாநேசர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த தலைப்பில் நான் பேசணும்னு நினைச்சதுக்கு காரணம், யோபு 7ஆம் அதிகாரம் 3வது வசனம். இந்த தலைப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் உங்க எல்லாருக்கும். மாயையான மாதங்கள். யோபு 7ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, மாயையான மாதங்கள் என்னுடைய சுதந்திரமாகி சஞ்சலமான ராத்திரிகள் எனக்கு குறிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு வசனம் அதில் படித்தேன். மாயையான மாதங்கள். நான் ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் மட்டும் தான் பேசிட்டு நான் இன்னொரு நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோவாக நான் இதை வெளியிட ஆசைப்படுறேன். சும்மா ஜஸ்ட்டு மாயையான மாதங்கள். மாயை அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் மைண்டில் வர்றது பிரசங்கி. சாலமோன் இந்த உலகத்திலே அதிக ஞானவான், ஐஸ்வர்யவான். ஆனால் அவர் சொன்ன இந்த வார்த்தை தான் மாயை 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 எல்லாம் மாயன்னு அவர் சொல்லி நீங்கள் அதிகமாக Bible இல் வாசித்திருப்பீங்க. அவர் அனுபவிக்காத எதுவுமே இல்லை. அவர் ஆசைப்பட்டு விரும்பி கண்களினால் இச்சித்து அவர் விஷயங்கள் எதுவுமே இல்லை. அவ்வளோ பெரிய ஞானவானே சொல்லிட்டாரு, எல்லாம் மாயை மாயை மாயை. ஆனால் இன்னைக்கு அந்த மாயை அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் வேனிட்டி, ஒரு வெறுமை, இன்னும் சொல்ல போனால் பயனின்மை. நம்முடைய தமிழில் நம்முடைய வழக்க சொல்ல சொன்னால் ஒரு பயன் இன்மை, எந்த ஒரு பயனும் இல்லாத, எந்த ஒரு பலனும் இல்லாமல். இந்த 2024 வருஷத்துல, 24ஆம் வருஷத்துல மாயையான மாதங்களாக நம்முடைய 11 மாதங்கள் இருந்துச்சா அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. கடந்த ஒரு 11 மாசங்களை கடந்து 12வது மாசத்துல வந்து உட்காந்துருக்கிறோம். ஆனால் இந்த மாதங்களெல்லாம் நமக்கு பயனின்மையா, அதாவது நான் பயனின்மைங்கிறது நம்முடைய சொந்த வாழ்க்கைக்கல்ல, நம்முடைய குடும்பத்திற்கல்ல, நான் சொல்வது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு ஆவிக்குரிய ஒரு Bible ஸ்டடியாக தான் நான் நினைக்கிறேன். ஒரு முழுக்க முழுக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம எந்த அளவுக்கு பயன் உள்ளவர்களாக வாழ்ந்தோம், இருந்தோம். 11 மாதங்களை நம்ம யோசித்து பாருங்க. கரெக்ட் டயத்துக்கு சர்ச்சுக்கு போனோமா? ஆராதனை அட்டன் பண்ணோமா? நம்முடைய பாஸ்டர் சொன்னதான எல்லா வேத பாடங்களை நம்ம கலந்துக்கிட்டோமா? உபவாச கூட்டங்களை அதிகமாக கலந்துருக்கிறோமா? அதிகமாக அந்த பரிசுத்தமான அந்த ஞாயிறு ஆராதனையில் நம்ம கலந்துருக்கிறோமா? இல்லை நம்முடைய பாஸ்டர்மார்கள் அதிகமாக வைக்கிற ஸ்பெஷல் கூட்டங்கள், விசேஷித்த கூட்டங்கள், நற்செய்தி கூட்டங்களில் நம்ம கலந்துருக்கிறோமா? ஏன் நம்முடைய பர்சனல் ரிவைவலுக்காக, நம்முடைய பர்சனல் ஒரு ஆவிக்குரிய ஒரு எழுப்புதலுக்காக நம்ம வீட்டில் உட்காந்து தனிப்பட்ட முறையில் நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருந்திருக்கிறோமா? வேதத்தை வாசிச்சுட்டு இருந்திருக்கிறோமா? வசனம் சொல்லுகிற பிரகாரமாக கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப அந்த பிரியம், ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு இருந்துச்சா? 11 மாசங்கள் பயனில்லாமலே நம்ம ஆக்கணுமா? பயன்படுத்தணுமா? ஒரு விசுவாசி, ஒரு பாஸ்டர் சொன்னாரு, ஒரு விசுவாசி குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஒரு நாளைக்கு ஜெபிக்கணுமா? 1 மணி நேரமாவது. ஒரு ஊழியக்காரர் என்பவருங்க குறைஞ்சது 2 மணி நேரம், நான் சொல்றது குறைஞ்சது 2 மணி நேரம் ஜெபிக்கணுமா? ஒரு பாஸ்டர் சொன்னது, விசுவாசி 1 மணி நேரமாவது ஜெபிக்கணும், ஊழியக்காரங்க 2 மணி நேரமாவது ஜெபத்துல, ஜெப தியானத்துல இருக்கணும் ஒரு நாளைக்கு. அப்படி நம்ம இருந்தோமா 11 மாசம்?
நம்மளே நம்மளே கேள்வி கேட்டோம்னா நம்ம அப்படி இல்லை. நம்முடைய சிந்தை, நம்முடைய கவனங்கள், இல்லை நம்முடைய ஆராய்ச்சிகள்லாம் வேற இடத்துல போயிடுச்சு. நம்முடைய கவனங்கள்ல சிதறப்பட்டு போன மாதிரி போயிடுச்சு. எதுல பயன்படுற மாதிரி காரியங்களை நம்ம பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்தாம பயனில்லாத மாயையான அவரை, அதாவது இந்த உலகத்துல சாலோமன் மாதிரி ஞானவான் இல்லை, இந்த உலகத்துல சாலோமனை போல ஐஸ்வர்யவானே இல்லை, அவன் வாழாத வாழ்க்கை இல்லை. ஆனா அவனே சொல்றான், இதெல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அவர் சொல்றாரு, மாயை மாயை மாயை, எல்லாம் மாயை, எல்லாம் மாயை, எல்லாம் பயன் இல்லை, ஒரு வெறுமை, ஒண்ணுமே இல்லை. ஆனா எல்லாம் அனுபவிச்சு சொன்ன அந்த ஜீவனுள்ள வார்த்தைய அனுதினமும் நம்ம படிக்காம இருக்கிறனால இதுல எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொன்ன அந்த சாலோமோனுடைய வார்த்தைகளை ஒரு வேளை படித்திருந்தாலும் நம்முடைய சிந்தை அந்த இடத்துல உள்ள போகாதபடி நமக்குள்ள வேறு சில உலக பிரகாரமான காரியங்கள் மேற்கொண்டு நம்மளை ஜெயிக்குது. அது எதுவா இருந்தாலும் அது நம்ம எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம அடிமைகளா இருப்போம். உன் பாவத்துக்கு பாவம் செஞ்சானா அதுக்கு அடிமை தான். அப்ப நம்முடைய லைஃப்ல நம்ம ஏதோ சில விஷயங்களுக்காக ஓடுறோம். ஆனா அதை ஓடுற காரியங்கள்ல நமக்கு பயன் இருக்குதா? இல்ல நம்ம ஓடின ஓட்டங்கள் நம்மை உருவாக்கின, நம்மை உண்டாக்கின, நம்மளை ஜெனிப்பித்த அந்த கண்மலைக்கு பயன் இருக்கா? இல்லை இல்லை. அந்த பயன் இருக்கிற மாதிரி நம்ம ஓடுறோமா? ஓடலை. நம்மை நாமே சிந்திச்சு பார்ப்போம். நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். நம்ம ஓடுறோமா? எத்தனை நாள் பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணியிருக்கிறோம்? நம்முடைய சபைக்காக எத்தனை நாள் ஜெபம் பண்ணியிருக்கிறோம்? நம்முடைய பாஸ்டருக்காக எத்தனை நாள் ஜெபம் பண்ணியிருக்கிறோம்? நம்முடைய பாஸ்டருடைய குடும்பங்களுக்காக எத்தனை நாள் ஜெபம் பண்ணியிருக்கிறோம்? ஏன் நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக ஆண்டவர் என்னை எதுக்கு உருவாக்குனாரு? ஆண்டவர் என்ன சித்தத்துக்கு இந்த பூமியில என்னை கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு? ஆண்டவர் எதற்காக இந்த பூமியில என்னை உயிரோட வச்சிருக்கிறாரு? நேத்து இருந்தவன் இன்னைக்கு இல்லை. நம்மளே நிறைய காரியங்கள் பார்க்கிறோம். ஆனா அப்படின்னு நம்மளை இன்னும் அவருடைய கிருபையினால நம்மளை உயிரோட வச்சிருக்காருன்னா ஏன் வச்சிருக்கிறாரு?
நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு, நல்ல குடும்பத்தை கட்டி காப்பாற்றி, நல்லா அப்படியே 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 மேலே போய் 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 சொசைட்டியில் ஒரு பெரிய ஆளா, ஒரு வசதியானவனா, ஒரு நல்ல ஒரு அந்தஸ்துள்ளவனா, நல்ல ஒரு புகழ் மிக்கவனா, இல்லை நல்ல ஒரு அப்படியே மதிப்பு வாய்ந்த ஒரு குடும்பமா, ஒரு பயனும் இருக்காது. அதில் ஒரு பயனும் இல்லை. வசனம் சொல்லுகிறது மத்தேயுல, இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இவையெல்லாம் உங்களுக்கு கூட எக்ஸ்ட்ரா கொடுக்கப்படும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடணும். அதனாலதான் வசனம் சொல்லுது, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை தேடுங்கள், மேலானவைகளே நாடுங்கள் அப்படின்னு. கீழேயே பார்க்காதீங்க, பூமிக்குரிய இந்த காரியங்களையே பார்க்காதீங்க. மேல பரிசுத்தவான் ஒருவர் இருக்கிறாரு, மேல பரிசுத்தர் ஒருவர் இருக்கிறாரு. அவர் ஒன்று உருவாக்குனதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கம், அந்த சித்தம் இன்னதென்று உணர்ந்து செயல்படத்தக்கதாக நம்ம தான் ஜெபிக்க மாட்டோமே. நம்ம முழங்கால் போட்டு, நம்ம ஒரு மணி நேரமாவது முழங்கால் போட்டு ஜெபிச்சு அந்நிய பாஷையில பேசி நல்லா மனசு விட்டு ஃப்ரீயா ஜெபிச்சா தானே ஆண்டவர் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால சில பாவங்களை, சில நீதியை, சில உணர்வுகளை நமக்கு கண்டித்து உணர்த்துவாரு. நம்ம தான் முழங்காலே போட மாட்டோமே, நம்ம தான் ஜெபிக்கவே மாட்டோமே. அப்புறம் எப்படி அந்த உணர்வுகள் நமக்கு வரும்? இந்த வேதத்தையும் நம்ம தான் வாசிக்க மாட்டேங்கிறோமே, படிக்க மாட்டோமே. இதுல உட்காந்து படிச்சா இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனா இதுலால படிச்சா பாவம் நம்மளை விட்டு விலகி ஓடும். ஆனா இதை படிக்காதனால பாவம் நமக்குள்ளேயே இருக்குது. எந்த அளவுக்கு பரிசுத்த வேதாகமத்தை நம்ம வாசிக்க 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 நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாகும், நம்முடைய வார்த்தைகள் பரிசுத்தமாகும், நம்முடைய எண்ணங்கள் பரிசுத்தமாகும், நம்முடைய செயல்கள் பரிசுத்தமாகும், எல்லாமே பரிசுத்தமா மாறும். இதெல்லாம் நம்ம கையில தான். அதாவது ஆண்டவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, நன்மை தீமை நம்ம கையில தான் கொடுத்துருக்காராம். இது நன்மை, இது தீமைன்னு அவரே சொல்லிட்டாரு. இதுல எதை செலக்ட் பண்றதுன்றதான் இப்ப நம்மளுடைய ஆப்ஷன். நன்மையை செலக்ட் பண்ணா நமக்கு ஜீவன், தீமையை செலக்ட் பண்ணா நமக்கு மரணம். ரெண்டுமே இப்ப நம்மளோட சுயாதீனனா வச்சிருக்கிறார், சுயாதீனனா வச்சிருக்கிறார். நீ எதை செலக்ட் பண்ற? ஆண்டவர் நம்மளை அப்படியே உருவாக்கி ஒரு அடிமை மாதிரி நடத்தல, மகனை போல செல்லமா மகனை போல நம்மளை நடத்துறார். சரி இப்ப திருந்திருவான், சரி இப்ப கீழ்ப்படிஞ்சிருவான், சரி இப்ப மொழிகள் போடுவான், சரி இப்ப நம்மகிட்ட பேசுவான், இப்ப நம்மளோட சம்பாஷணை பண்ணுவான். அவர் எதிர்பார்க்கிறாரு. ஆனா நம்ம அவர் எதிர்பார்ப்புக்கு மாறாகத்தான் செயல்படுறோம். ஏதோ ஒண்ணு நோக்கி ஓடுறோம். ஆனா அந்த எது என்னது? உலகம், உலகம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பின்பு இவை எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் ஆண்டவருடைய வார்த்தை இருக்குது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ மூலமாக உங்களோட நான் பேசுகிறேன். சில விஷயங்கள் நான் நிறைய ரெடி பண்ணி வச்சேன். ஆனால் இப்போ டைம் இல்லை. இப்போ அடுத்தடுத்து சில வேலைகள்னால நான் ஓட வேண்டி இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு லைவ் Bible ஸ்டடி ஆண்டவர் சித்தமானால் தொடருவோம். எல்லாரும் வேதத்தை நேசிங்க, வேதத்தை படிங்க. வேத தியானமும் ஜெப தியானமும் நம்முடைய இரு கண்களாக இருக்கணும். அநேக சத்தியங்கள் ஆண்டவர் நமக்கு வெளிப்பாடு கொடுப்பாருங்க. இந்த வேத தியானமும் ஜெப தியானமும் இல்லை ஒரு மனுஷனுக்கு இல்லை அப்படின்னா அவன் கறிக்கட்டை தான். அக்கினி ஜுவாலையா இருக்க முடியாது. அவன் கறிக்கட்டையா தான் இருப்பான். 1,00,000 கறிக்கட்டைகள், 1,00,000 கறிக்கட்டைகளோட நானும் ஒரு கறிக்கட்டையா இருக்கிறேன் அப்படிங்கிறத விட அது வேஸ்ட்டு அப்படிங்கிறத விட 4 கங்கு, 4 கங்கு இருந்தால் போதும். அதில் போய் ஒரு ஆளை நம்ம இருந்து அக்கினி ஜுவாலையா பற்றி எரியலாம். ஆமென். நம்ம அக்கினி ஜுவாலையா இருக்க வேண்டிய ஆட்கள், அக்கினியா இருக்க வேண்டிய ஆட்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, பரிசுத்த ஜாதி, ஆசாரிய கூட்டமாக நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய வேலையை செய்யறதுக்கு தான் சுவிசேஷம் எல்லார் மேல விழுந்த கடமை. நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் சுவிசேஷம் சொல்லுங்க, பூமி எங்கும் புறப்பட்டு போங்க, புறப்பட்டு போங்கள், சுவிசேஷத்தை சொல்லுங்கன்ற ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்ம சொல்ல வேண்டிய நேரம், ஆனால் சொல்ல மாட்டேங்கிறோம். சொல்ல வேண்டிய காலம், ஆனால் நமக்கே ஒரு ஆள் சுவிசேஷம் சொல்லி நம்மளையே ஒரு ஆள் தேற்றி நம்மளையே ஒரு ஆள் வழி நடத்த வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். பல வருடமாக ஆண்டவர் நம்முடைய பாஸ்டர் மூலமாக, நிறைய தேவதாசர்கள் மூலமாக ஆண்டவர் நம்மோட பேசிட்டு தான் இருக்கிறார். ஆனால் நம்ம எதற்கு கீழ்ப்படுகிறோம்? நம்ம ஒவ்வொரு நாளும் தேவ வசனத்தை கேட்கிற பொழுது, இந்த வேதத்தை நம்ம படிக்கிற பொழுது, இந்த வேதத்தை நம்ம அனுதினமும் தியானிக்கிற பொழுது, ஜெபத்துல இருக்கிற பொழுது, நம்மள இருக்கிற அந்த உள்ளான மனுஷன் அவருடைய ஆவியில, பரிசுத்த ஆவியில பலப்படணுமா? பரிசுத்த ஆவினால பலப்படுகிறவனாய் மாத்திரமல்ல, கிறிஸ்துவுக்குள்ளாக அவருடைய அன்புல வேறு ஊன்றவனாகணும். வேறு ஊன்றி நிக்கணும். வேறு ஊன்று மாத்திரமல்ல, நிலை நிக்கணும். நிலை பெற்றவனாகி அந்த கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம விசுவாசமா இருந்து அந்த கிறிஸ்துவினுடைய நம்ம உருவாக்குனாரு பார்த்தீங்களா, நம்மளை சிருஷ்டித்தார் பார்த்தீங்களா, அவருடைய நீளம், அகலம், உயரம், ஆழம் இன்னதென்று உணர்ந்து, இதெல்லாம் என்னைக்கா யோசித்திருக்கோமா? உணர்ந்து நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு, நம்மளை எவ்வளவு பாவத்திலிருந்து நம்மளை மீட்டு எடுத்தாரு, எப்படி தூக்கி எடுத்தாரு, இந்த காரியங்களை நம்ம உணரணுமா? உளையான சேற்றில் கிடந்தோம்ல, நம்ம பண்ணாத தப்பே இல்லை. இல்ல, எத்தனை நம்பிக்கை துரோகம், எத்தனை ஒரு விசுவாச துரோகம், எத்தனை ஒரு அன்பில்லாத காரியங்கள், எத்தனை பாவங்கள், எத்தனை சுயம், எத்தனை ட்ரிக்கு, இதிலிருந்து நம்மளை மீட்டு எடுத்து தூக்கி எடுத்து உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கண்மலையில நிறுத்தினாரு பாத்தீங்களா? அந்த நிறுத்தினதுக்கு நன்றி சொல்கிறவனாகவாவது நம்ம ஜெபிக்கணும்ல. ஆண்டவரே, நான் முன்னிருந்ததுக்கு இப்ப பரவாயில்லப்பா, என்னை மாத்துனீங்க ஆண்டவரே, என் சூழ்நிலையை மாத்துனீங்க ஆண்டவரே, எனக்கு விடுதலை கொடுத்தீங்களா ஆண்டவரே, இந்த பாவத்திலேயே நான் சிக்கி உழன்று கொண்டு இருந்தேன் ஆண்டவரே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் சாக போற அந்த கடைசி நிமிடத்துல கூட என்னை அப்படியே தூக்கி எடுத்தீங்க பாத்தீங்களா? அந்த அன்பு, அதை என்னைக்கு நீங்க நம்ம உணர்ந்திருக்கிறோம்? அப்படி உணர்கிறவர் இருந்தோம்னா நேரம் கண்ணீர் வந்துடும், நம்ம அழுதுருவோம். அப்பதான் ஜெபிக்க தோணும், தன்னால முழங்கால் போட தோணும், அவர் வார்த்தை எடுத்து படிக்க தோணும், அவருடைய சத்தியங்களை, இந்த சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறாரு. நம்ம ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிற, நமக்கு ஜீவனை கொடுக்கிற அந்த வழிதான் இந்த சத்தியம், அதான் இயேசு கிறிஸ்து. ஆமென். சத்தியத்தை நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோமோ, ஏன் இந்த ஒரு சில இடங்கள்ல நம்ம சபைகளெல்லாம் Bible ஸ்டடி வைக்கிறாங்கன்னா, நம்ம நிறைய சத்தியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக, நிறைய காரியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக, நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறதுக்காக. இதுக்கு தான் நமக்கு ஸ்பெஷல் கூட்டங்கள் வைக்கிறாங்க, உபவாச கூட்டங்கள் வைக்கிறாங்க, நிறைய Bible ஸ்டடி நடத்துறாங்க, பரிசுத்த ஆராதனை ஒரு ஆராதனைக்கு 2 ஆராதனை நடத்துறாங்க. எதுலையாவது நம்ம போய் பங்கெடுத்துக்கிட்டே சபை கூடி வருதுல நம்ம விட்டு விடக்கூடாது. கடந்த சில நாட்களை நான் சில சம்பவங்கள்னால நான் விட்டு விட்டேன், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா போய் உள்ள போய் மறுபடியும் போய் ஆலயத்துல போய் உட்காந்து ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், அப்படியே சகோதரர்களோட பேசுறது, பாஸ்டர் நம்ம அப்படியே அம்மா எல்லாரோடையும் நம்ம பேசுறப்ப அது ஒரு சந்தோஷம். அல்ல இல்லையா? அவங்க நம்மளை தேற்றுறப்ப, நம்மோட பேசுறப்ப, ஒரு இணக்கமான வார்த்தைகளை சொல்றப்ப எவ்வளோ ஒரு சந்தோஷம். சபை கூடி வருதுல நம்ம ஒரு நாளும் விட்டு விடக்கூடாது, ஒரு நாளும் விட்டு விடக்கூடாது. எல்லா கூட்டங்களையும் நம்ம கலந்து கொண்டு தேவனுடைய வார்த்தை, பாஸ்டர் என்ன வார்த்தை சொல்றாரு நம்ம உன்னிப்பா கவனிச்சு நம்முடைய இருதயத்துல நமக்குள்ள அதை அப்படியே உள்ள கொண்டு வந்து அது வேரூன்றி வளர கிரியை செய்யணும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது வேரூன்றி வளர கிரியை செய்யணும். நம்ம எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? இந்த சத்தியத்தை எத்தனை பேர் அறிய ஆசையா இருக்கிறோம்? சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள்னு வசனம் இருக்குது. சத்தியத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஆண்டவர் தந்திருக்கிறாரு. சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவருடைய வார்த்தை அவர் மகிமைப்படுத்திருக்கிறார். இது மகிமையுள்ள வார்த்தை. அறிவிக்கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும் அவருடைய அந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே நமக்கு அனுகிரகம் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். மோவாபிய ஸ்திரீ ரூத்து, மோவாபிய ஸ்திரீ, அவளுக்கு இந்த இஸ்ரவேல் தேசத்துல எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குன்னு தெரியாது. ஆனா மோவாபிய ஸ்திரீ தன் மாமியோட கூட வர்றப்ப இங்க வயல்கள்ல சிலதை மிச்சம் வைப்பாங்க, சிலதை உதறி விட்டு போவாங்க, சிலதை சிந்தி விடுவாங்க அப்படிங்கிற சத்தியம் எப்படி தெரிஞ்சுச்சு? அவ இந்த ஊருக்காரியே இல்லையே. ஆனா அவ தன் மாமியோட வர்றப்ப இந்த ஊர்ல என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சில சத்தியங்களை அவ கற்றுக்கொண்டாள். அப்படி சத்தியங்களை கற்றுக்கொண்டதுனால அங்க போனா இப்படி சிந்த விட்டுருப்பாங்க, நம்ம போய் பொறுக்கி கொள்ளலாம். அப்ப அந்த சத்தியங்களை தெரிஞ்சதுனால அந்த சம்பவம் நடந்துச்சு. இதே இந்த இப்படி சிந்த விடுவாங்க, இப்படி நம்ம போய் பொறுக்கலாம் அப்படின்ற சத்தியம் அவளுக்கு தெரியாமல் இருந்திருந்தால் அவள் அந்த இடத்துக்கே சொந்தக்காரியா மாறி இருக்க மாட்டான். அந்த இடத்துக்கு உரிமையாளரா மாறி இருக்க மாட்டான். இன்னைக்கு ராணி போல வாழ்க்கை. ஏன்? சத்தியத்தை அறிந்து கொண்டதுனால, அந்த சத்தியம் தெரிந்து கொண்டதுனால. நம்மளும் சத்தியங்களை அறிந்து கொள்ளணும். அநேக சத்தியங்கள் தான் நமக்கு ஆசீர்வாதங்களை தரும். ஆக்சுவலி இன்னைக்கு இதை பேசுற மாதிரி நான் நினைக்கல. இது வேற ஒரு டாபிக் நான் ஆக்சுவலி எடுத்து வச்சிருந்தேன். ஆனா சில கால சூழ்நிலைகள்னால இதை நான் கேஷுவலாக அவங்களோட கொஞ்ச நேரம் பேசிட்டு வர்றேன். ஹல்லேலூயா. சபை கூடி வருதில் சிலர் விட்டு விடாதீங்க. இன்னும் அதிகமாக சொல்லப்போனால் ஆசீர்வாதங்களை இழந்துடாதீங்க. நல்லா ஜெபம் பண்றதுனால, நல்லா Bible படிக்கிறதுனால, நல்லா ஜெபிக்கிறவங்களோட ஒரு ஐக்கியமா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குள்ளேயே அந்த ஜெபம் பண்ணணுன்ற மைண்ட் வரும். சும்மா என்னத்தையாவது பேசிட்டே இருக்கிறவங்கள இருந்தீங்கன்னா வேற ஏதாவது வீண் பேச்சு வறுமை மாத்திரம்தான் தரும், ஒரு யூஸும் இல்லை. ஜெபிக்கிறவங்க கூடயே நீங்க இருந்தீங்கன்னா அந்த ஜெப சிந்தை உங்களுக்கு உண்டு. அப்படியே ஒரு பார்ட்னரா, ஒரு ஃபெல்லோஷிப்பா, ஒரு ப்ரேயர் பார்ட்னர் நமக்குள்ள வேணும் எல்லாருக்குமே.
அப்படி ஒரு குழுவா, அப்படி ஒரு டீமா எல்லாரும் ஜெபிச்சு ஜெபிச்சு எதுக்காக தேவனுக்குள்ளாக வளர்ச்சி அடையத்தக்கதாக. நம்ம ஒரு கூட்டத்தை சேர்க்கறதுக்கு நான் சொல்லலை, தேவனுக்குள்ளாக அவர் எதுக்காக நம்மளை உருவாக்குனார். இப்படி ஒருவருக்கு ஒருவருக்குள்ளாக சில ஆலோசனைகள் எல்லா இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவாங்க. அப்ப அந்த ஆலோசனைகள் எல்லாம் இருந்தா ஸ்திரமா இருந்துச்சுன்னா ஒரு காரியம் உறுதிப்படும். தேவனுக்கேற்ற காரியங்களை நான் சொல்லுகிறேன். தேவனுக்கேற்ற காரியங்கள். நம்மளை உருவாக்குனாரே, நமக்கு 3 வேளை சாப்பாடு போட்டாரே, இந்த ட்ரெஸ்ஸு தந்தாரே, நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? போட்டுட்டு சுத்துறோம். நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? இதுக்கு நன்றி சொல்றதுக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறோமா? ஒரு நாள் முழுக்க 24 ஹவர்ஸ் நமக்கு நேரத்தை தந்திருக்காரு, நிமிடங்களை தந்திருக்கிறாரு, மணிக்கணக்கான காரியங்களை நமக்கு தந்திருக்கிறாரு. என்ன செஞ்சிருக்கிறோம்? இதிலிருந்து நம்ம மாறணும். 11 மாசங்கள் நம்முடைய வாழ்க்கையில மாயமான மாதங்களா மாறிடுச்சு. பயனின்மை, பயனில்லாத மாதங்களா மாறிடுச்சு, இருந்துருச்சு. இனி அதை ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சு. ஆனா இந்த புது மாதம் டிசம்பர்ல இருந்து இனி அடுத்த நியூ இயர் வரைக்கும் இனிமே நம்ம மாறுவோமே. இன்னும் அந்த மாயையான மாதங்கள் நம்ம வாழ்க்கையில வேண்டாம். அந்த ஒன்றுமில்லாத ஒரு வெறுமையான மாதங்கள் நம்ம வாழ்க்கையில வேண்டாம். ஒரு பயனில்லாத மாதங்கள் நமக்கு வேண்டாம். வருஷங்கள் அவருடைய நன்மையினால முடிசூட்டுறார். கர்த்தர் நமக்கு நன்மையை தருவார். அப்ப இந்த மாதிரி சத்தியங்கள் தெரிஞ்சாதானே நம்ம அது என்ன ஏதுன்னு சொல்லி உள்ள போக முடியும். அந்த சத்தியத்தை தெரியறதுக்கு தான் வேதத்தை படிங்க, Bible ஸ்டடியெல்லாம் கலந்துக்கங்க, சபை கூடி வருதலை விட்டுறாதீங்க. போதகர் மூலமா ஆண்டவர் அநேக சத்தியங்களை நம்மளுக்கு வெளிப்பாடு கொடுக்குறப்ப அவைகளை உன்னிப்பாக கேட்டு மெய்யாகவே இது தேவனுடைய வசனம்தான் என்று உறுதிப்படுத்தி கொள்ளத்தக்கதாக நம்முடைய செவிகளையும் கண்களையும் இருதயத்தையும் திறந்தவர்களாக நம்ம உட்கார்ந்துருக்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மாத்திரமே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இதே போல Bible ஸ்டடி ஆண்டவர் சித்தமானால் தொடருவோம். கர்த்தர் தாமே உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. லேட்டானதுக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள். இனி வருகின்ற நாட்களில் இது இன்னும் அதிகமாக, முதல் வீடியோன்றனால எங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஆண்டவர் சித்தமானால் தொடர்ந்து கர்த்தர் நம்ம மத்தியிலே பெரிய காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து இந்த சேனலுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அநேகருக்கு பயனுள்ளதாக மாற அடியனுக்காகவும் அடியனுக்கு தேவன் கொடுக்கிற கிருபைகளுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாம் ஒருவர் ஒருவர் இந்த வீடியோ மூலமாக முகமுகமாக பார்க்க தேவன் தாமே உதவி செய்வாராக. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் டெய்லி ஷார்ட்ஸு மற்றும் Bible குவிஸு, Bible ஸ்டடி மெசேஜ் இந்த மாதிரி ஏதாவது போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் அதிகமாக இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்பதற்காக இன்னும் வருகிற நாட்களில் நான் இது ஆக்சுவலி ரெடியே பண்ணலை. இந்த இன்னைக்கு நான் இப்போ பேசுகிறது இது ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ் அவங்க கூட நான் பேசிகிட்டு இருக்கிறேன். வழி நடத்தும்படியாக எல்லாரும் ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you, thank you, thank you.